இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே உங்களை தினம் ஒரு திருப்பாடல் என்கிற நிகழ்வு வாயிலாக திருப்பாடல் நூற்றி ஐந்தை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் திருவை இந்த நாளில் ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொன்றார் என்கிற ஒரு அழைப்பை கொடுத்து நாம் அனைவரும் ஆண்டவருடைய உடன்படிக்கையின்படி உடன்படிக்கையின் மக்களாக வாழ ஒரு அழகான அழைப்பை இந்த நாளில் திரு அவை நமக்கு எடுக்கிறது இந்த திருப்பாடல் நூற்றி ஐந்து ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து வசனங்களை தன்னகத்தை கொண்டதாய் இருக்கிறது ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் ஆண்டவர் நமக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களையும் மறவாது இருக்க வேண்டும் அந்த வியத்தகு செயல்களையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் ஆண்டவர் இஸ்ரேலிற்கு என்னென்ன காரியங்களை அவர்களுக்கு கொடுத்தார் என்பது மற்றும் மொயிசன் வழியாக ஆரோன் வழியாக இஸ்ரேல் மக்களை காத்து கொண்டது என பல்வேறு பகுதிகளை தன்னகத்தே உள்ளடக்கியதாக இஸ்ரேலின் வரலாறை முழுவதுமாய் சொல்லக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது நமக்கு தெரியும் பல முறை தியானித்தாலும் ஆண்டவர் தன்னுடைய உடன்படிக்கையை நினைவில் கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு அழகான ஒரு காரியம் நமக்கு எடுத்து சொல்வது ஆண்டவர் கடவுளாகவும் அவர் நாம் அனைவரும் அவரது மக்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதையும் எடுத்து சொல்கிற இந்த பகுதியை நாம் வேறு ஒரு கோணத்தில் தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் ஆண்டவர் செய்த உடன்படிக்கை அந்த உடன்படிக்கைக்காக ஆண்டவர் என்னவெல்லாம் செய்தார் அவர் நினைவில் கொண்டிருக்கிறார் அந்த நினைவில் கொண்டிருக்கிற அந்த உடன்படிக்கைக்காக இஸ்ரேல் மக்களுக்கு அவர் என்னவெல்லாம் செய்தார் ஆண்டவருடைய வேத்தகு செயல்களை நினைவு என்ற அந்த அழைப்பிற்கு அவர் என்னவெல்லாம் செய்தார் என்று இந்த நாளில் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் ஆபிரகாம் ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார் ஆபிரகாம் அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவருக்காக வருகிறார் அவருக்கு ஒரு வாக்குறுதி தருகிறார் இதோ வானை பார் அங்கிருக்கிற நட்சத்திரங்களை பார் அந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ண முடியுமா அந்த அளவுக்கு உன்னுடைய தலைமுறையை பெரியதாக்குவேன் என்று சொல்கிறார் கடற்கரை மணலை பார் அந்த மணலை உன்னால் எண்ண முடியுமா அதன் மூலமாக உன்னுடைய தலைமுறைகள் அதன்படி நிறைய தலைமுறைகளாக இருக்கும் என்பத ஆசிர்வாதத்தை இதோ ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுக்கிறதை பார்க்கிறோம் சரி இதோ தன்னிடத்தில் குழந்தையே இல்லையே குழந்தை பேர் இல்லாத ஆபிரகாமும் சாராவும் என்ன செய்வார்கள் என்ற நிலையில் ஆண்டவருடைய வாக்குறுதி அவர்களுடைய வாழ்வை மாற்றி போடுகிறது ஒரு மிகப்பெரிய தலைமுறையாக ஆபிரகாமின் கடவுளாக ஈசாக்கின் கடவுளாக கோவின் கடவுளாக ஆண்டவர் மாறுகிறதை ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை மாறுகிறதை நம்மால் காண முடிகிறது அன்புக்குரியவர்களே ஆண்டவர் எப்பொழுதும் அள்ளி கொடுப்பவர் கிள்ளி கொடுப்பவர் அல்ல நிறைய ஆசிர்வாதங்களை மிக அழகாய் கொடுப்பவர் இதை நாம் புதிய ஏற்பாட்டிலும் மெஸ்ஸியானிக் அபண்டன்ஸ் என்கிற மிக தாராளமாக கொடுப்பவர் தான் மெசியா என்பதை நம்மால் காண முடிகிறது இதோ இந்த ஒரு மனநிலையில்தான் இதோ ஐந்தாயிரம் பேருக்கு உணவளித்த பொழுதும் மீதமுள்ளவற்றை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்த எடுத்திக் அபர்டன்ஸ் தாராளமாய் கொடுக்கிற ஆண்டவரை பார்க்கிறோம் இதோ ஈசாக்கை தேர்ந்து கொள்ளுகிறார் ஈசாக்கின் வழியாக தலைமுறை வளர்கிறது யாக்கோபை தேர்ந்து கொள்கிறார் யாக்கோபின் மூலமாக தலைமுறை வளர்ந்து கொள்கிறது இதோ என்றோ ஒரு நாள் அந்த நாட்டிலே வர போகிறது என்று முன்னரே யோசிப்பை எகிப்துக்கு அனுப்புகிறார் இதோ இவர்கள் நலமுடன் வாழ எகிப்தை அவர் தயார் செய்கிறார் இதோ பஞ்சத்தில் மக்கள் அவதிப்படுகிற பொழுது இஸ்ரேல் மக்கள் இங்கிருந்து எகிப்துக்கு புலம் மகிழ்வோடு அவர்கள் வாழ்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதோ எங்கே எகிப்து இந்த இஸ்ரேல் மக்களால் நிறைந்து விடுமோ என்று பார்வோன் பயப்படுகிற பொழுது இதோ மோயிசனை அழைக்கிறார் எப்படி என் இஸ்ரேல் மக்கள் விடுகிற கண்ணீரை நான் கண்டேன் அவர்களது அழுகுரலை நான் கேட்டேன் இதோ நான் உன்னை தேர்ந்து கொள்கிறேன் அவர்களை மீட்டுக்கொள் என்று சொல்லி மோயிசனை அனுப்புகிறார் இதோ அந்த பாலை நில பயணம் மொயிசன் வழியாக ஆரோன் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் செய்த எண்ணற்ற அளப்பரிய நன்மைகளை மீண்டும் மீண்டுமா எடுத்து சொல்கிறதா இருக்கிறது இதோ இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்தில் பயணப்படுகிற பொழுது பாரபோனின் படை பின்னால் வருகிற பொழுது முன்னால் செங்கடல் இருக்கிற பொழுது அவர்கள் இரண்டு பக்கமும் சூழ்ச்சியாய் தந்திரமாய் மாட்டிக்கொண்டோமே நீ என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படியா இருந்தது இப்பொழுது நீ காண்கிற இந்த பார்வோன்கள் படைகளை இனி உன் வாழ்நாளில் நீ காணவே மாட்டாய் என்று சொல்லி இதோ அந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிகழ்த்துகிறார் செங்கடலை இரண்டாக பிளந்து காய்ந்த தரையில் கட்டான் தரையில் இஸ்ரேல் மக்கள் அந்த செங்கடலை கடந்து செல்கிற ஒரு அற்புதத்தை இஸ்ரேல் மக்கள் காண்கிறார்கள் ஆண்டவர் செய்த அனைத்து வியத்தகு செயல்களையும் நினைவு கூறுங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் வெளியே வந்தது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமாக இல்லை பத்து கொடும் துன்பங்களை அவர்கள் அனுபவித்தார்கள் எப்படி இதோ அந்த எகிப்து மக்கள் இவர்களை வெளியே அனுப்ப வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு பாரவோன் தள்ளப்பட்டார் அந்த அளவுக்கு கடவுள் இந்த இஸ்ரேல் மக்கள் மீது அன்பு கொண்டிருந்த ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆண்டவர் உடன்படிக்கைக்காய் என்ன செய்தார் இன்னும் என்ன செய்ய வேண்டும் இதோ அவர்கள் வாழ்கிற வாழ்நாள் முழுவதும் தண்ணீர் கொடுத்து உணவு கொடுத்து அவர்களை தொடர்ந்து காத்து வந்த அந்த வலிமை ஆண்டவருடைய வலிமையான கரம் ஆண்டவருடைய பிரசன்னம் அன்புக்குரியவர்களே ஒரு நாளும் இஸ்ரேல் மக்களால் மறக்க முடியாதது எனவேதான் அவர்கள் இதையெல்லாம் நினைத்து பார்த்து இந்த இஸ்ரேல் மக்களின் வரலாறு எல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவர் தன்னுடைய உடன்படிக்கைக்காக இவ்வளவும் செய்திருக்கிறார் அந்த ஆண்டவருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் நம் வாழ்வை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம் நம்முடைய வாழ்வில் கடவுள் எத்தனை எத்தனை அதிசயங்களை அற்புதங்களை செய்திருக்கிறார் நாம் என்ன செய்ய போகிறோம் செபிப்போமா ஆற்றலின் நாயகன் இறைவா எத்தனை எத்தனை அற்புதங்களை என் வாழ்வில் தந்திருக்கிறேன் நான் இருப்பதும் இயங்குவதும் எல்லாம் உமால் தான் இதோ நான் இந்த நாளில் செய்கிற எல்லாவற்றையும் உமக்காக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டுபுரே என் வாழ்நாள் முழுவதையும் உமக்காக ஒப்புக் கொடுக்கிறேன் என்னையே உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் உம்முடைய அருட்காரம் எங்களை வழிநடத்துவதைப் போல அதை நாங்கள் உணர்ந்திருப்பதைப் போல தொடர்ந்து உம்முடைய அற்கரத்திற்குள்ளாய் வாழ்கிற உமக்கு நன்றி சொல்லி வாழ்கிற உமை புகழ்ந்தேத்தி வாழ்கிற ஒரு அருமையான வாழ்க்கையை தந்து வழிநடத்துவீராக ஆமேன்